ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். அதில் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஃபஸ்ட்லேயே மூணு கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், பின்வரும் அணிகளுக்கு சேர்ப்பு அணி காண்க. ஃபஸ்ட் கொஷின் கழித்தல் மூணு நாலு ஆறு ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு சேர்ப்பு அணினா அட்ஜாயிண்ட் ஏ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த அணி கொடுத்துருக்கிறது நம்ம ஃபஸ்ட்டு ஏன்னு எடுத்துக்கலாம். அப்போது ஏ is equal to கழித்தல் மூணு நாலு ஆறு ரெண்டு. அப்போ சேர்ப்பு அணினா அட்ஜாயிண்ட் ஏன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ adjoint A is equal to இது ரெண்டு பை ரெண்டு அணி கொடுத்துருந்தாங்கன்னா இந்த இடம் மாற்றிடணும், இது இதோட குறிகள் மாற்றிடணும். அப்போ இடம் மாற்றினீங்கன்னா என்ன வரும், இங்கே ரெண்டுன்னு வரும். இது குறி மாற்றினீங்கன்னா கழித்தல் நாலு, இது குறி மாற்றினீங்கன்னா கழித்தல் ஆறு, இது இடம் மாற்றுறோம்ல, அப்போ இங்கே கழித்தல் மூணுன்னு வரும். அப்போ இதோட சேர்ப்பு அணி அட்ஜாயிண்ட் ஏ பார்த்தீங்கன்னா இதுதான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது கொஷின் த்ரீ பை த்ரீயில் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டு மூணு ஒன்று மூணு நாலு ஒன்று மூணு ஏழு ரெண்டு. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதே ஏன்னு எடுத்துக்கலாம். அப்போ ஏ is equal to ரெண்டு மூணு ஒன்று மூணு நாலு ஒன்று மூணு ஏழு ரெண்டு. அப்போ இதுக்கு சேர்ப்பு அணினா கூட அட்ஜாயிண்ட் ஏ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது adjoint A is equal to இது பாருங்கள். இப்போது அப்போது இதுக்கு மூணு குறிகள் வரும். அப்போ ஃபஸ்ட்டு கூட்டல் கழித்தல் கூட்டல் கழித்தல் கூட்டல் கழித்தல் கூட்டல் கழித்தல் கூட்டல் இந்த மாதிரி வடிவில் வரும். அப்போது ஃபஸ்ட்டு வந்து கூட்டல். அப்போது இந்த லைனை இந்த லைன் விட்டுடணும். அப்போ நாலு ரெண்டு எட்டு, ஓர் ஏழு ஏழு, அப்போ கழித்தல் ஏழு. அடுத்தது கழித்தல் இந் இந்த மூணு எடுத்திங்கன்னா இந்த ரோவும் இந்த ரோ விட்டுடணும். மூணு ரெண்டு ஆறு, ஒரு மூணு மூணு, அப்போ கழித்தல் மூணு. அடுத்தது கூட்டலுன்னு வரும். இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும். மூ ஏழு இருபத்தி ஒன்று, நாலு மூ பன்னிரெண்டு, அப்போ கழித்தல் பன்னிரெண்டுன்னு வரும். அடுத்தது இங்கே கழித்தல்னா கழித்தல் இது எடுக்கணும். இது எடுத்திங்கன்னா இந்த ரோ இந்த ரோ விட்டணும். மூணு ரெண்டு ஆறு, ஒரு ஏழு ஏழு, அப்போது ஆறு கழித்தல் ஏழு. அதுக்கப்புறம் இங்கே கூட்டல் இதன் சென்டரில் இருக்கிறது எடுத்திங்கன்னா இந்த ரோவும் இந்த ரோவும் விட்டுணும். ரெண்டு ரெண்டு நாலு, ஒரு மூணு மூணு, அப்போ நாலு கழித்தல் மூணு. அடுத்தது கழித்தல் இது எடுத்திங்கன்னா இந்த ரோவும் இந்த ரோ விட்டுணும். ரெண்டு ஏழு பதினாலு, மூணு மூணு ஒம்பது, அப்போது பதினாலு கழித்தல் ஒம்பது. அடுத்தது கூட்டல் இது எடுத்திங்கன்னா இந்த ரோ இந்த ரோ விட்டுணும். மூணு ஒன்று மூணு, நாலு ஒன்று நாலு, இப்போ மூணு கழித்தல் நாலு. அதுக்கப்புறம் கழித்தல் இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுணும். ரெண்டு ஒன்று ரெண்டு, ஒரு மூணு மூணு, இப்போ ரெண்டு கழித்தல் மூணு. அதுக்கப்புறம் கூட்டல் இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுணும். ரெண்டு நாலு எட்டு, மூணு மூணு ஒம்பது, இப்போ எட்டு கழித்தல் ஒம்பது. இங்கே டிரான்ஸ்போர்ட்டுன்னு வரும். அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிச்சினா டிரான்ஸ்போர்ட்டுன்னு வரும்.
அப்போது எட்டில் ஏழு போச்சுன்னா ஒன்றுங்களா? அப்போ கூட்டல் இருக்கிறதுனால ஒன்றே வரும். ஆறில் மூணு போச்சுன்னா மூணு, அப்போ இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் மூணுன்னு வரும். அடுத்தது இருபத்தி ஒன்றில் பன்னிரெண்டு போச்சுன்னா ஒம்பது, அப்போது இது கூட்டல் ஒம்போதே வரும். அதுக்கப்புறம் கழித்தல் ஏழுன்னு இருக்குது. அப்போ ஏழில் ஆறு போச்சுன்னா ஒன்று, கழித்தல் ஒன்றுன்னு இருக்கும். அப்போ கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ இங்கே ஒன்றே தான் வரும். அதுக்கப்புறம் நாலில் மூணு போச்சுன்னா ஒன்று, பதினாலில் ஒம்பது போச்சுன்னா அஞ்சு, இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் அஞ்சுன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், பெரிய நம்பரோட குறி கழித்தல்னா நாலில் மூணு போச்சுன்னா ஒன்றுங்களா? அப்போ கழித்தல் கூட்டல்னா கழித்தலே தான் வரும். அப்போ கழித்தல் ஒன்று. மூணில் ரெண்டு போச்சுன்னா ஒன்று, கழித்தல் ஒன்று, அப்போ கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும், அதனால இங்கே ஒன்று. ஒம்போதில் எட்டு போச்சுன்னா ஒன்று, ஆனால் இங்கே கழித்தல் அதனால கழித்தல் ஒன்றுன்னு வரும். இது டிரான்ஸ்போர்ட். அப்போது டிரான்ஸ்போர்ட் பண்ணிங்கன்னா இது நிறை நிறையாக இருக்கிறது நிரலாகவும், நிரலாக இருக்கிறது நிறையாகவும் நம்ம மாற்றணும். அப்போது ஒன்று, இந்த ஒன்று கழித்தல் ஒன்று, அடுத்தது இங்கே கழித்தல் மூணு, இந்த ஒன்று ஒன்று, ஒம்பது கழித்தல் அஞ்சு கழித்தல் ஒன்று. இதுதான் அட்ஜாயிண்ட் ஏ. இதோட சேர்ப்பு அணி இதுதான் உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் இந்த மாதிரி கேட்டுக்கிறாங்களா? ஓ மூணாவது கொஷின் பாருங்கள், ஒன்று பை மூணு, ரெண்டு ரெண்டு ஒன்று, கழித்தல் ரெண்டு ஒன்று ரெண்டு, ஒன்று கழித்தல் ரெண்டு ரெண்டுன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போது இது பாருங்கள், இதுக்கு அட்ஜாயிண்ட் ஏ நம்ம கண்டுபிடிக்கணும். அட்ஜாயிண்ட் ஏக்கு முன்னாடினா இது இது கொடுத்துக்கிறாங்க. அப்போ இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அப்போ நம்ம இது லேம்டான்னு எடுத்துக்கணும். இதுக்கு தான் நம்ம அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்க முடியும். அப்போது இதுக்கு ஒரு ஃபார்முலா. அப்போது ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது இது ஏன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இதுதான் எடுக்கணும், இது வந்து லேம்டான்னு நம்ம எடுத்துக்கணும். அப்போது ஏ is equal to ரெண்டு ரெண்டு ஒன்று கழித்தல் ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று கழித்தல் ரெண்டு ரெண்டு என்க. மற்றும் இது வந்து லேம்டான்னு எடுக்கணும். அப்போ lambda is equal to one by three. அப்போ இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, adjoint of lambda A is equal to lambda n minus one adjoint A. இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி தான் நம்ம இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போது அட்ஜாயிண்ட் லேம்டா ஏனா லேம்டா என்ன எடுத்திருக்கோம், ஒன்று பை மூணு. என்னன்னா என் கழித்தல் ஒன்று, என்னன்னா இது நம்பர்ஸு எத்தனை ரோ இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு. அப்போ இது என்னது, மூணு பை மூணுனா இதுக்கு வரிசை பார்த்திங்கன்னா மூணே தான் வரும். அப்போ நம்பர்ஸ் வந்து எண்ணு வந்து மூணுன்னு வரும். அப்போது இதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா அப்போ லேம்டா என்னது, one by three whole power n என்ன சொல்லியிருக்கோம் மூணு, இந்த கழித்தல் ஒன்று, அட்ஜாயிண்ட் ஏன்னா இதோட அட்ஜாயிண்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும்.
அப்போது இதுக்கும் அதே மாதிரி தான் கூட்டல் கழித்தல் கூட்டல் கழித்தல் கூட்டல் கழித்தல் கூட்டல் கழித்தல் கூட்டல் இந்த மாதிரி ரோ வரும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம கூட்டல். அப்போது இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுணும். ஓ ரெண்டு ரெண்டு, இது ரெண்டு ரெண்டு நாலு, கழித்தலுக்குனால ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, கழித்தல் நாலுன்னா இங்கே கூட்டல் நாலுன்னு வரும். ஏன்னா ஃபஸ்ட்லேருந்து ஒரு கழித்தல் சென்டரில் இருக்கும் உங்களுக்கு, அதனால் இங்கே கூட்டல் நாலுன்னு வரும். அடுத்தது ரெண்டாவது வந்து கழித்தல். இது ரெண்டாவது இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும். ரெண்டு ரெண்டு நாலு, இங்கே கழித்தலுக்கான கழித்தல் நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, அப்போது கழித்தல் நாலு கழித்தல் ரெண்டுன்னு வரும். அதுக்கப்புறம் கூட்டல், இது ஒன்று எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும். ரெண்டு ரெண்டு நாலு, கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ நாலு ஒரு ஒன்று ஒன்று, அப்போ நாலு கழித்தல் ஒன்றுன்னு வரும். அடுத்தது கழித்தல், இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும். இந்த லைனும் இந்த லைன் விட்டுட்டிங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு ஓ ரெண்டு ரெண்டு, கழித்தலுங்கிறதுனால கழித்தல் ரெண்டு, அப்போ நாலு கழித்தல் ரெண்டுன்னா இங்கே ஃபஸ்ட்டு இன்னொரு கழித்தல் இருக்கும், அப்போ கூட்டல் ரெண்டுன்னு வரும். அதுக்கப்புறம் கூட்டல், இந்த சென்டரில் இருக்கிறது எடுத்திங்கன்னா இந்த ரோவும் இந்த ரோ விட்டுடணும். ரெண்டு ரெண்டு நாலு ஓர் ஒன்று ஒன்று, அப்போ நாலு கழித்தல் ஒன்றுன்னு வரும். அதுக்கப்புறம் கழித்தல் இது எடுக்கணும். இது எடுத்திங்கன்னா இந்த ரோ இந்த ரோ விட்டுடணும். அப்போ ரெண்டு ரெண்டு நாலு கழித்தல் நாலு ஓர் ரெண்டு ரெண்டு, அப்போ கழித்தல் நாலு கழித்தல் ரெண்டுன்னு வரும். அடுத்தது கூட்டல், இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும். ரெண்டு ரெண்டு நாலு ஓர் ஒன்று ஒன்று, இப்போ நாலு கழித்தல் ஒன்று. அதுக்கப்புறம் கழித்தல், இது எடுத்திங்கன்னா இந்த ரோ இந்த ரோ விட்டுடணும். அப்போ ரெண்டு ரெண்டு நாலு ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு கழித்தல் ரெண்டுன்னு வருது. அப்போ இங்கே கூட்டல் ரெண்டான்னு வரும். அதுக்கப்புறம் கூட்டல், இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுனா ரெண்டு ஒன்று ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ ரெண்டு, இங்கே கழித்தல் நாலு வருது. அப்போ இங்கே கூட்டல் நாலுன்னு வரும் உங்களுக்கு. இது டிரான்ஸ்போர்ட் பண்ணும். அப்போது ஒன்று பை மூணு, மூணுல ஒன்று போச்சுன்னா என்னது ரெண்டு. அப்போ பாருங்கள், ரெண்டும் நாலு கூட்டினீங்கன்னா ஆறுங்களா, நாலும் ரெண்டு கூட்டினீங்கன்னா ஆறு, கழித்தல் ஆறுன்னு வரும். கழித்தல் ஆறு, இந்த கழித்தல் கூட்டினீங்கன்னா கூட்டல் ஆறுன்னு வந்துடும். நாலில் ஒன்று போச்சுன்னா மூணு, அப்போ இங்கே மூணுன்னு வரும். நாலு ரெண்டு கூட்டினீங்கன்னா ஆறு, இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் ஆறுன்னு வரும். நாலில் ஒன்று போச்சுன்னா மூணு, நாலு ரெண்டு கூட்டினீங்கன்னா ஆறு, கழித்தல் ஆறுன்னு வரும். இந்த கூட்டினீங்கன்னா கூட்டல் ஆறுன்னு ஆகிடும். நாலில் ஒன்று போச்சுன்னா மூணு, நாலும் ரெண்டு கூட்டினீங்கன்னா ஆறு, ஆறோட கழித்தல் அப்போ கழித்தல் ஆறுன்னு வரும், ரெண்டு ஆறுன்னு வரும். இது டிரான்ஸ்போர்ட். அதுக்கப்புறம் ஸ்கொயர்னால் இது ஸ்கொயர் பண்ணிங்கன்னா என்ன வரும், ஒன்று பை ஒன்பது, ஒன்று பை ஒன்பது. இது எல்லாத்துலேருந்து நம்ம மூணு வெளியே எடுக்கலாமா? மூணு வெளியே எடுத்திங்கன்னா இது பெருக்கல்ல வரும். அப்போ மூணு, மூணு வெளியே எடுத்திங்கன்னா இது மூணால் வகுத்திங்கன்னா என்ன வரும், ரெண்டு, இது ரெண்டு, இது ஒன்று, இது கழித்தல் ரெண்டு, ஒன்று ரெண்டு, ஒன்று கழித்தல் ரெண்டு ரெண்டு. இது டிரான்ஸ்போர்ட்.
ஓர் மூணு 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 ஒம்போதுன்னு வரும். அப்போ என்ன வருது? ஒன்று பை மூணு. இதை டிரான்ஸ்போர்ட் பண்ணணுமா? அப்போது இந்த ரோவை இந்த ரோவை மாற்றணும். அப்போது இந்த ரோ இப்படி எழுதலாம், ரெண்டு கழித்தல் ரெண்டு, இது ஒன்று, ரெண்டு ஒன்று, இந்த கழித்தல் ரெண்டு, அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு ரெண்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இது இதுக்கு சேர்ப்பு அணி இதுதான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஃபஸ்ட்டில் இருந்தது மூணு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.